அன்பு இதயங்களே, நாம் சிந்தித்து வரும் புதுமையிலும் தன்னை சந்திக்க வந்திருந்த 10 தொழுநோயாளர்களிடமும் நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்று இயேசு சொன்னார். அந்த 10 பேரும் இயேசு தங்களை நெருங்கி தங்கள் மேல் கரங்களை வைத்து குணமாக்குவார் என்று எதிர்பார்த்திருக்கலாம். அவர்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக இயேசு தூரத்திலிருந்து கூறிய இச்சொற்கள் சிறிது ஏமாற்றத்தை உருவாக்கி இருக்கலாம். இருப்பினும் அவர்கள் புறப்பட்டுச் சென்றனர் என்பதை நற்செய்தியாளர் லூக்கா கூறியுள்ளார். அன்பு நெஞ்சங்களே, அவர்கள் புறப்பட்டுச் சென்ற வேளையில் அவர்கள் உடலில் மட்டுமல்லாமல் உள்ளத்திலும் சில மாற்றங்கள் நிகழ்ந்தன. தொழுநோய் என்ற துன்பம் யூதர் சமாரியர் என்ற பாகுபாடுகளை மறந்து இந்த 10 தொழுநோயாளிகளை சேர்த்து வைத்தது என்பதை கடந்த தேடல்களில் சிந்தித்தோம். அதுவரை அவர்களை பிணைத்திருந்த துன்பம் விலகி அவர்கள் நலமடைந்ததும் அவர்களிடையே மீண்டும் பாகுபாடுகள் நுழைந்தன என்பதை நற்செய்தியாளர் லூக்கா இவ்வாறு பதிவு செய்துள்ளார்.
லூக்கா நற்செய்தி பிரிவு 17. அவர்கள் புறப்பட்டுப் போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர்.
அன்பு இதயங்களே, நோயாளி என்ற ஒரே குலத்தில் இருந்த அவர்கள் நோய் நீங்கியதும் யூதர் என்றும் சமாரியர் என்றும் பிரிந்தனர். அவர்கள் மத்தியில் ஒரு சமாரியர் இருந்ததை அவர்கள் மீண்டும் உணர்ந்தனர். அந்த சமாரியரை மேலும் கீழும் பார்த்தனர். நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்று இயேசு சொன்னதை நினைத்து பார்த்தனர். குருக்களிடம் தாங்கள் போகும்போது இந்த சமாரியனோடு போனால் மீண்டும் பிரச்சனைகள் வருமே, இதுநாள் வரை அவர்களை விலக்கி வைத்த தொழுநோய் என்ற தீட்டோடு ஒரு சமாரியனோடு அவர்கள் சேர்ந்திருந்தது மற்றும் ஒரு தீட்டாக மாறுமே என்ற எண்ணங்கள் அவர்கள் மனதில் எழுந்தன.
தொழுநோயுற்றபோது தன்னுடன் துன்பத்தில் இணைந்தவர்கள் மனதில் இப்போது வேற்றுமை எண்ணங்கள் வளர்ந்திருந்ததை அவர்களின் வெப்ப பார்வையிலேயே அந்த சமாரியர் உணர்ந்திருக்க வேண்டும். எனவே அன்புள்ளங்களே, அவராகவே அவர்களை விட்டு விலகுகிறார். ஆனால் அவருக்குள் ஒரு சின்ன கலக்கம். தன்னை இவ்வளவு அன்போடு குணமாக்கியவர் குருக்களிடம் காட்டுங்கள் என்று கட்டளையிட்டாரே, என்ன செய்யலாம் என்ற கலக்கம் அது. அவரது மனதில் ஒரு தெளிவு பிறக்கின்றது. தன்னை குணமாக்கியவரே தலை சிறந்த குரு, அவரிடமே சரணடைவோம் என்ற தெளிவோடு அந்த சமாரியர் இயேசுவிடம் திரும்பி வருகின்றார். அன்பு இதயங்களை, திரும்பி வந்த சமாரியரிடம் இயேசு எழுப்பிய கேள்வியிலும் திரும்பி வந்த சமாரியர் வழியாகவும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை பாடங்களை நாம் அடுத்த தேடலில் சிந்திப்போம்.